மற்றவங்களை கூப்பிடுங்க, லைவ் ஆன் பண்ணுங்க, எல்லா பிரஸையும் கூப்பிடுங்க, வச்சுக்கிட்டே கூப்பிடுங்க, யார் வராங்க இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஓபிஎஸ் அண்ணனுக்கு அதான் சொல்றேன் நான், எல்லா தியாகமும் பண்ண தயார்ன்றாரு. போங்க போயஸ், இதே போயஸ் தோட்டம் தானே, கிரீனிஸ் ரோட்ல இருந்து பத்து நிமிஷம் ஆயிடும், நேரா போங்க. அப்ப அவங்க காலில் விழுந்து கையில விழுந்தானே மேல வந்திருக்கீங்க எல்லாரும், அவங்கள்ட்ட போய் உட்காந்து பேசுங்க. ஆகவே இந்த ஒற்றுமை எல்லா கட்டத்திலையும் எல்லா இடத்திலையும் நிலவ வேண்டும். இது யார் அப்பா வீட்டு கட்சி இல்லை சார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வளர்த்த இயக்கம் சார். உடனே சேர்க்க முடியாது, என்ன சேர்க்க முடியாது. பெரிய சிபி சிற்றரசு நாவலர் நெடுஞ்செழியன் அண்ணன் காளிமுத்து மாதிரி நீ தமிழ் தமிழே தடுமாறுது உனக்கு, யாரையும் சேர்க்கறதுக்கே இல்லை. இனிமேல் பிரஸ் இதை பத்தி பேசாத. That is pending before the court. அதனாலதான் சொல்றாரு மண்டையில மூளை இல்லைன்றார் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர்.
இல்ல, அவர் பொதுக்குழுல பேசும்போது அதிமுகவோட பொதுக்குழுல நீக்கப்பட்டவன் நீக்கப்பட்டவர் தான், மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு இடமே இல்லை. இந்த எட்டு பேர் பேசுறான், ஆறு பேர் பேசுறான், சமாதானமா பேசுறான், இதெல்லாம் பேச்சே கிடையாது அப்படிங்கிற.
எந்த அடிப்படையில சொல்றாரு சார்? ஏன்னா கேஸ் பெண்டிங் இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. நீங்க அப்புறம் போய் இணை ஒருங்கிணைப்பாளர் எழுதி கொடுத்தீங்க சார். ஏன் அதை நான் இங்க சொல்றேன் அங்க சொல்ல வேண்டியது பொதுச் செயலாளர் நான் தான் நீக்குவேன், நான் தான் உள்ள போடுவேன்னு ஆய்வு நடத்துனீங்கல்ல, ஆய்வு நடத்துனாங்கல்ல சார், தலைமை ஆய்வு நடத்த உங்களுக்கு தெரியும். ஆய்வு நடத்துனாங்க. ஆய்வு எதுக்காக நடத்துறாங்க? முப்ப ஏழு இடத்துல டெபாசிட் காலி, பன்னெண்டு இடத்துல மூணாவது இடம், ஒரு இடத்துல நாலாவது இடம், எல்லாம் அசிங்கமா போச்சு. நல்லா கவனிங்க, நான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும். அவர் எவ்வளவு பெரிய பொய்ய சொல்றாரு மேடையிலனா, தெரிஞ்சு சொல்றாரு தெரியாது சொல்றாரு தெரியாது. அதாவது போன எலெக்ஷன்ல நாங்க இருபது இடத்துல நின்னோம் நாடாளுமன்றத்தில். அப்ப வாங்கின ஓட்டு பத்தொன்பது பர்சன்ட். நல்லா கவனிங்க. இப்ப வாங்கியிருக்க ஓட்டு இருபது புள்ளி எழுபத்தாறு பர்சன்ட். உங்களுக்கு புரியும். அப்ப இப்போ எவ்வளவு இடத்துல நின்னோம்? முப்பத்தி நாலு இடத்துல நின்னோம். முப்பத்தி நாலு இடத்துல நின்று ஒரு பர்சன்ட் ஜாஸ்தி வாங்கிட்டேன்னு சொல்ற நீங்க. போன தடவை எத்தனை இடத்துல நின்னீங்க? பழனிசாமி, இதெல்லாம் என்கிட்ட வேணாம். நான் ரொம்ப கால்குலேஷனா இருக்கவன், ஆரம்பத்திலிருந்து கட்சியில் இருக்கவன், எனக்கு எல்லாமே தெரியும். போன தடவை நீ நின்னது இருபது இடம் நம்ம நின்னது, வாங்கின ஓட்டு பத்தொன்பது பர்சன்ட். இந்த தடவை நின்னது முப்பத்தி நாலு இடம், வாங்கின ஓட்டு என்ன ஒரு பர்சன்ட் ஜாஸ்திங்கிற இருபது புள்ளி சொச்சோன்னு. என்ன ஆச்சு? ஒவ்வொரு பர்சன்ட் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஏறி இருக்கணும். அப்படின்னா முப்பத்தி நாலு பர்சன்ட் வாங்கிருக்கணும். நீ ஏறி ஒரு பர்சன்ட் வாங்கிட்டேன்னா அதை எடுத்துட்டு போய் நாடாளுமன்றத்தில் காமிச்சா உள்ள சீட்டு கொடுத்தோன்னா இது சொல்லுங்க பாப்போம். நாடாளுமன்றத்தில் நாங்க வாங்கிட்டேங்க ஒரு பர்சன்ட் ஜாஸ்தி, ஐயா வாங்க உட்காருங்க, நீங்க தான் சபாநாயகர், நீங்க தான் மந்திரின்னு கொடுத்துருவானா? எவ்வளவு பெரிய பைத்தியக்காரங்க. அவருக்கு ஒருத்தர் இங்க ஜால்ரா போட்டே இருப்பாரு, பேசிட்டு போயிடுவாரு. கட்சி சார் வேதனையோட பேசிட்டு இருக்கேன் சார், எதையும் இந்த கட்சியில் அனுபவிக்கல. என்னை பார்த்து ஒரு பழைய மந்திரி கூட அண்ணன் ஒரு புகழேந்தனை ஏதாவது எடுத்துட்டு வந்தாரு சிபாரிசுக்குன்னு சொல்ல சொல்லுங்க, அவனை நான் பாக்குறேன். எவங்கிட்டையும் கை, என்னுடைய தலைவியை தவிர யாருக்கிட்டையும் கை கட்டி நான் நின்னதில்லை. எனக்கு தலைவர் எம்ஜிஆர், தலைவர் அம்மா, அப்படிதான் நாங்க வாழ்ந்துட்டோம். ஒரு கட்சி அழியுதுன்ற ஒரு உணர்வோட தான் நான் இங்க பேசிட்டு இருக்கேனே தவிர, இதை சொல்றேனே தவிர, என்னங்க இவர் வீட்டு சொத்து சேர்த்துக்க முடியாது. ஆறு பேரு, ஒன்பது பேரு, பன்னெண்டு பேரு, என்ன உன் வீடா?
ஆறு பேர்.
தோல்வி கண்ட
நீ யார் சொல்றதுக்கு? கோர்ட்ல கோர்ட்ல இருந்து நீ ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வா, அப்புறமா பேசிக்குவோம். அப்புறம் மீடியாவுக்கு வேற சொல்றாரு, இதோட இதை பத்தி பேசாதீங்கன்னு. நீ யார் மீடியாவுக்கு சொல்றதுக்கு? நீ யார் சொல்? நீயே ஃப்ராடு. அங்க இணை இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டு கோர்ட்ல வந்து வெளியில வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நியாயம்னு சொல்லுங்க. வேற இன்னும் கேட்டீங்க சார், ஏதோ கேட்டீங்க.
இல்ல, அதுதான் அதிமுக பொதுக்கூட்டத்துல பேசும்போது இந்த ஆறு பேர் நாலு பேர் நீக்கணும் நீக்கணும் தான், எட்டு பேர் பேசுறாங்க, ஆறு பேர் பேசுறாங்க, பதினெட்டு பேர் பேசுறாங்க, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு ரொம்ப தெளி தெளிவா இருக்கும். இதான் எங்க நிலைப்பாடு.
அது நிலைப்பாடு இல்ல, அதுதான் குறைபாடு. அதோட முடிஞ்சிடும் இந்த கட்சியை கம்ப்ளீட். சார் அவர் யாருக்கிட்டையும் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு சார், ஓப்பனா சொல்லிடுறேன்.
தோல்வியே கண்ட எடப்பாடி.
அவர் மேல ஒரு கேஸும் பாயாது. நாலாயிரத்தி எண்ணூறு எண்ணூறு கோடி கேஸ் வராது. அதுக்கு பின்னாடி கொடநாடு கையில் எடுத்துக்க மாட்டாங்க.
தயாநிதி மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணு.
எதுவுமே நடக்காது சார், எதுவுமே நடக்கவே நடக்காது. ஏன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறதா நினைக்கிறேன். ரெண்டு எஃப்ஐஆர் போட்டாங்க சார். தொண்ணூத்தி ஆறுல புரட்சி தலைவி அம்மாவையும் சேர்த்து நீதிபதி சிவப்பா முன்னாடி எல்லாத்தையும் கூட்டு போய் நிறுத்தினாங்க. எல்லாரையும் பிடிச்சி ஜெயில போட்டாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லுகிறேன், வைத்தியலிங்கம் மேல போட்டீங்க, எனக்கும் அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் நிரூபிக்கிட்டோம், நல்லவர் நிரூபிக்கிட்டோம். அதே மாதிரி வேலுமணி மேல போட்டீங்க, மூணு நாலு தடவை தப்பிக்க விட்டீங்க, நீங்க பிடிச்சி ஜெயில போடுங்க. ஆனா அங்க இருக்க அதிகாரி சொல்றாரு, டிவிஏசியில director of vigilance anti corruption இருக்க உயர் அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், கவர்மெண்ட்டை சொல்ல சொல்லுங்க, தினம் கொண்டு போய் நிறுத்துறோம் கோர்ட்லன்னு சொல்றாங்க. சொல்லுங்க, கவர்மெண்ட் கவர்மெண்ட் சொல்லட்டும், இந்த ரெண்டு எஃப்ஐஆரோட நிறுத்திடாதீங்க, ஏகப்பட்ட எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்கு. நீங்களே உங்களுக்கே தெரியும், டி நகர் மிதக்குது தண்ணியில. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? ஆயிரம் கோடி ஸ்மார்ட் சிட்டியில ஒதுக்கியாச்சு, ஒரு பிட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு சொன்னாரு நம்ம பல்லழகர் பழனிசாமி. என்னாச்சு என்னாச்சு? அப்புறம் தண்ணி மிதக்குது. அதுல அப்புறம் மு க ஸ்டாலின் முதல்வராக போறாரு, ஒரு கமிஷனை போடுறாரு, ரிப்போர்ட்டை வாங்குறாரு. இந்த இந்த கமிஷன் ரிப்போர்ட்லாம் என்னங்க ஆச்சு? ஆறுமுகசாமி கமிஷன் ரிப்போர்ட் என்னங்க ஆச்சு? ஸ்மார்ட் சிட்டி கமிஷன் ரிப்போர்ட் என்னங்க ஆச்சு? ஏங்க டிலே பண்றீங்க? தொண்ணூத்தி ஆறுல இருந்த இந்த ஸ்பீடு ஏங்க இப்ப இல்ல? போடுங்க சார் எஃப்ஐஆர் போட்டு தூக்கி இவனுங்க எல்லாம் உள்ள போனா புத்தி வரும். இதுதான் தமிழக முதல்வருக்கு இன்னைக்கு வேண்டுகோள், என்னோட வேண்டுகோள்.
சார், நாடாளுமன்ற தேர்தலை வச்சு நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலை வந்து நம்ம க- மதிப்பீடு செய்ய முடியுமா? ஏன்னா அதோட ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும், இதோட ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும். ஒரு எதிர்க்கட்சியா சரியான முறையில செயல்படுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சூப்பரா கேட்டீங்க ஒரு கேள்வி. விளவங்கோடுன்னு ஒரு தொகுதி கன்னியாகுமரியில அஞ்சாயிரம் ஓட்டு வந்திருக்கு மேடம். அஞ்சாயிரம் ஓட்டு, வெறும் ஃபைவ் தௌசண்ட் ஓட்டு வந்திருக்கு, டெபாசிட் காலி. சரி, இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? இப்போ அறுபத்தாறு தொகுதி. ரொம்ப பேரு வீரமா பேசுவான், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அறுபத்தைந்து ஒன்னு அறுபத்தாறு தொகுதியில் வெற்றி பெற்றோம், மொத்தம் எழுபத்தஞ்சு வந்திருக்குன்னு. டே முட்டாள், ஐம்பத்தோரு தொகுதி இரண்டாவது முறை மூன்றாவது முறை தொடர்ந்து அம்மா வெற்றி பெற்று எங்களுக்கு அதை சரித்திர சாதனையாக கொடுத்த தொகுதி. ரெண்டு தடவை மூணு தடவை. இந்த பத்து பதினோரு தொகுதி தான் இதுல தப்பிச்சு வந்திருக்கு. ஆகவே மறந்தே மறந்துருங்க மேடம். இருபத்தாறு வரும், இருபத்தாறு வரும், இருபத்தாறு சீட்டு இந்த ஆள் தலைமையில் இருந்தா வருமான்னு எனக்கு தெரியாது. அதுக்குள்ள இதை சரி பண்ணணும். எல்லா முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கிறோம். ஆனா உண்மையை சொல்றேன் நான், அந்த முயற்சிகள் தோல்வி அடைந்து விடுமோன்ற பயம் வருது. அந்த அளவுக்கு சரியா யாரும் ஒத்து வர மாட்டேன்றாங்க. இது வெயிட் அடிச்சு என்ன நடக்குதுன்றத மக்கள் பாக்குறாங்க. ஒன்ன மாத்திரம் நான் சொல்லிட்டு போறேன், ரொம்ப தெ- தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்கேன். உத வாங்க முடியாது. யார் நான் எங்களையெல்லாம் சேர்த்து தான் சொல்றோம். இந்த சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் அப்புறமா இணைப்பு சேர்க்க முடியாது, இதெல்லாம் தெருவில் கூட போக முடியாது. இருபத்தாறுக்கு பின்னாடி அசிங்கமான தோல்வி ஏற்பட்டால் போயிடும். ஒரு சின்ன இதை சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னு தெரியுங்களா? நாடாளுமன்றத்தில் சவுத்துல பூரா டெபாசிட் போயிடுச்சு. ஆனா விருதுநகர்ல என்னாச்சு? நாலாயிரம் ஓட்டு லீடிங் விஜய் பிரபாகரன் கேப்டன் சன்னு, நாலாயிரம் ஓட்டு குறைவு. எவ்வளவு நேரம் அது போயிட்டு இருந்துச்சு அந்த ரிசல்ட்? அது ஏன் ADMK க்கு வரல? அந்த அந்த இழுபறி கூட ADMK க்கு ஏன் இல்ல? அப்ப சௌமியா அன்புமணி ராமதாஸ் அந்த பக்கம் நின்னா கூட அந்த இழுபறி இருக்கு, இந்த பக்கம் விஜய் பிரபாகரன் நின்னா இருக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், என்ன பிரஸ் ஆகட்டும் யாராகட்டும் சொல்லிட்டோம் பதில். எடப்பாடி பழனிசாமி தலைக்காக தலைமைக்காக இந்த இருபது பர்சன்ட் ஓட்டு விழல. கேப்டன் பிரபாகரன் இறந்துட்டாரு, அந்த அனுதாபத்தில் தான் விழுந்ததுன்னு நான் சொல்றேன். இல்லைன்னு பிரேமலதா Vijayakanth ஐயும் இங்க இருக்கவங்களையும் சொல்ல சொல்லுங்க பாத்துக்கலாம்.
Captain Vijayakanth.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.